Nandini க்யூட்டாக ஒரு டான்ஸ் பண்ணி அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. நந்தினி இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறத பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக டான்ஸ் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில மேக்கிங் photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சூர்யா, விவேக், விஜி மூணு பேரும் காரில் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க போல இருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் மூணு பேருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்க சில பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. நந்தினி மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னுட்டு சூர்யா யார் பிரசிடென்ட்டோட பையனை கொலை பண்ணாரு அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ப்ரோமோவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. மூன்று முடிச்ச சீரியல் தமிழ்நாட்டிலே செகண்ட் பிளேஸில் இருக்குது டிஆர்பி ரேட்டிங்கில். அந்த அளவுக்கு சீரியலை ஏன் விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னுட்டு மூன்று முடிச்ச சீரியல் ஸ்க்ரீன் பிளேவை பார்த்தாவே தெரியுது. ரொம்பவே பரபரப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இவ்வளோ சீக்கிரம் யார் பிரசிடென்ட்டோட பையனை கொலை பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த வெளியில் கொண்டு வருவாங்க, நந்தினியை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு நிஜமாக ஃபேன்ஸே எதிர்பார்க்கல. இது ஒரு வாரம் இல்லை 2 வாரம் இந்த ஸ்டோரியை கொண்டு போவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இதனால தான் மூன்று முடிச்சு சீரியலுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. அவ்வளோ பேர் விரும்பி பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோடும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.